ஹலோ வணக்கம் friends, welcome to Manavan Academy. நீ நம்ம பார்க்க போகிற பாடம் பார்த்தீங்கன்னா தென்னிந்தியாவில் பண்பாட்டு வளர்ச்சி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா pallavargal மற்றும் சாளுக்கியர் பற்றி கொடுத்துருப்பாங்க. இதிலிருந்து முக்கியமான வினாக்கள் பார்க்கலாம். வாங்க வீடியோ போகலாம். ஃபர்ஸ்ட் கொஷின், மண்டகப்பட்டு கல்வெட்டில் முதலாம் மகேந்திரவர்மனின் பெயர் எவ்வாறு பொறிக்கப்பட்டுள்ளது? மண்டகப்பட்டு கல்வெட்டில் முதலாம் மகேந்திரவர்மனின் பெயர் எவ்வாறு பொறிக்கப்பட்டுள்ளது? விடை விசித்திர சித்தன். விடை விசித்திர சித்தன். ரெண்டாவது கொஷின், தட்சிண சித்திரம் எனும் நூலை தொகுத்தவர் யார்? தட்சிண சித்திரம் எனும் நூலை தொகுத்தவர் யார்? விடை முதலாம் மகேந்திரவர்மன். விடை முதலாம் மகேந்திரவர்மன். மூணாவது கொஷின், முதலாம் மகேந்திரவர்மனை சமண மதத்திலிருந்து சைவ மதத்திற்கு மாற்றியவர் யார்? முதலாம் மகேந்திரவர்மனை சமண மதத்திலிருந்து சைவ மதத்திற்கு மாற்றியவர் யார்? விடை திருநாவுக்கரசர். விடை திருநாவுக்கரசர். நாலாவது கொஷின், பல்லவ வம்சத்தின் மிக சிறந்த அரசன் யார்? பல்லவ வம்சத்தின் மிக சிறந்த அரசன் யார்? விடை முதலாம் நரசிம்மன். விடை முதலாம் நரசிம்மன். அஞ்சாவது கொஷின், மாமல்லன் என்று அழைக்கப்படும் பல்லவ மன்னன் யார்? மாமல்லன் என்று அழைக்கப்படும் பல்லவ மன்னன் யார்? விடை முதலாம் நரசிம்மன். விடை முதலாம் நரசிம்மன். ஆறாவது கொஷின், மணிமங்கலம் போர் யார் இருவருக்கு இடையில் நடைபெற்றது? மணிமங்கலம் போர் யார் இருவருக்கு இடையில் நடைபெற்றது? விடை முதலாம் நரசிம்மன் மற்றும் புலிகேசி, இரண்டாம் புலிகேசி. முதலாம் நரசிம்மன் மற்றும் இரண்டாம் புலிகேசி. அடுத்த வினா, முதலாம் நரசிம்ம மன்னனின் வெற்றி பற்றிய சான்றுகள் காணப்படும் செப்பேடு. முதலாம் நரசிம்ம மன்னனின் வெற்றி பற்றிய சான்றுகள் காணப்படும் செப்பேடு. விடை கூரம் செப்பேடு. விடை கூரம் செப்பேடு. அடுத்த வினா, முதலாம் நரசிம்மவர்மனின் அவைக்கள புலவராக இருந்தவர் யார்? முதலாம் நரசிம்மவர்மனின் அவைக்கள புலவராக இருந்தவர் யார்? விடை பரஞ்சோதி. விடை பரஞ்சோதி. அடுத்த வினா, திராவிட கட்டடக்கலைக்கு மகேந்திரபாணி என்னும் புதிய பாணியை அறிமுகம் செய்த மன்னர் யார்? திராவிட கட்டிடக்கலைக்கு மகேந்திரபாணி என்னும் புதிய பாணியை அறிமுகம் செய்த மன்னர் யார்?
விடை முதலாம் மகேந்திரவர்மன். விடை முதலாம் மகேந்திரவர்மன். 10வது கொஷின், முதலாம் நரசிம்மவர்ம மன்னனின் ஆட்சி காலத்தில் வருகை புரிந்த சீன பயணியார்? முதலாம் நரசிம்மவர்மன் ஆட்சி காலத்தில் வருகை புரிந்த சீன பயணியார்? விடை யுவான் சுவாங். விடை யுவான் சுவாங். 11வது கொஷின், காவியதர்ஷன் என்னும் நூலை எழுதியவர் யார்? காவியதர்ஷன் என்னும் நூலை எழுதியவர் யார்? விடை தண்டின். விடை தண்டின். அடுத்த வினா, இரண்டாம் நரசிம்மவர்மனின் வேறு பெயர் என்ன? இரண்டாம் நரசிம்மவர்மனின் வேறு பெயர் என்ன? விடை ராஜசிம்மன். விடை ராஜசிம்மன். 13வது கொஷின், நந்தி கலம்பகம் யாருடைய ஆட்சி காலத்தில் இயற்றப்பட்ட நூலாகும்? நந்தி கலம்பகம் யாருடைய ஆட்சி காலத்தில் இயற்றப்பட்ட நூலாகும்? விடை மூன்றாம் நந்திவர்மன். விடை மூன்றாம் நந்திவர்மன். அடுத்த வினா, காவிரி நாடான் என்று அழைக்கப்படும் பல்லவ மன்னன் யார்? காவிரி நாடான் என்று அழைக்கப்படும் பல்லவ மன்னன் யார்? விடை மூன்றாம் நந்திவர்மன். விடை மூன்றாம் நந்திவர்மன். அடுத்த வினா, மகாபாரதத்தை பாரத வெண்பா என்னும் பெயரில் தமிழில் மொழிபெயர்த்தவர் யார்? மகாபாரதத்தை பாரத வெண்பா என்னும் பெயரில் தமிழில் மொழிபெயர்த்தவர் யார்? விடை பெருந்தேவனார். விடை பெருந்தேவனார். அடுத்த வினா பொறுத்துக. அடுத்த வினா பொறுத்துக. தசகுமார சரிதம். தசகுமார சரிதம் தண்டின். தசகுமார சரிதம் விடை தண்டின். காவியதர்ஷன் இதுவும் தண்டின் தான் எழுதியிருப்பார். அடுத்து மத்தவிலாச பிரகாசனம் முதலாம் மகேந்திரவர்மன். விடை 132. விடை 132. அடுத்த வினா பொறுத்துக. அமத்தியா. அமத்தியா ஆலோசகர். ராஜதந்திரி. ராஜதந்திரினா மந்திரி. மாணிக்க பண்டார காப்பான். மாணிக்க பண்டார காப்பான் கருவூல அதிகாரி. கொடுக்காப்பிள்ளை நன்கொடை அதிகாரி. விடை 1 2 3 4. 1 2 3 4. 18வது கொஷின், அபராதங்கள் பற்றி குறிப்பிடும் காசக்குடி செப்பேடுகள் யாருடைய காலத்தைச் சேர்ந்தது? அபராதங்கள் பற்றி குறிப்பிடும் காசக்குடி செப்பேடுகள் யாருடைய காலத்தைச் சேர்ந்தது?
விடை நந்திவர்ம பல்லவன். விடை நந்திவர்ம பல்லவன். அடுத்த வினா, பாண்டியர்களை திருப்புறம்பியம் போரில் தோற்கடித்த மன்னன் யார்? பாண்டியர்களை திருப்புறம்பியம் என்ற போரில் தோற்கடித்த மன்னன் யார்? விடை நந்திவர்ம பல்லவன். நந்திவர்ம பல்லவன். 20வது கொஷின், நீர் பகிர்வை மேற்கொள்வதற்காக கிராமத்தாரால் அமைக்கப்பட்ட அமைப்பு. நீர் பகிர்வை மேற்கொள்வதற்காக கிராமத்தாரால் அமைக்கப்பட்ட அமைப்பு. விடை ஏரிக்குழு. விடை ஏரிக்குழு. அடுத்த வினா, பல்லவர்களின் கப்பல் தளமாக விளங்கியது. பல்லவர்களின் கப்பல் தளமாக விளங்கியது. விடை நாகப்பட்டினம். விடை நாகப்பட்டினம். அடுத்த வினா, மாமல்லபுரம் எப்போது உலக பாரம்பரிய சின்னமாக அறிவிக்கப்பட்டது? மாமல்லபுரம் எப்போது உலக பாரம்பரிய சின்னமாக அறிவிக்கப்பட்டது? விடை 1984. 1984. அடுத்த வினா, பொறுத்துக. ராஜசிம்மேஸ்வரம். ராஜசிம்மேஸ்வரம் ராஜசிம்மன் பாணி. அடுத்து வைகுண்ட பெருமாள் கோவில் நந்திவர்மன் பாணி. வைகுண்ட பெருமாள் கோயில் நந்திவர்மன் பாணி. அடுத்து திருமூர்த்தி மண்டபம் மாமல்லன் பாணி. திருமூர்த்தி மண்டபம் மாமல்லன் பாணி. பாறை குடைவரை கோயில் மகேந்திரவர்மன் பாணி. விடை 1324. 1324. அடுத்த வினா, பொறுத்துக. நீதிமன்றம் எவ்வாறு அழைக்கப்பட்டது? நீதிபதிகள் எவ்வாறு அழைக்கப்பட்டன? பொறுத்துக. விடை ரெண்டுமே கரெக்டாக தான் கொடுத்துருக்கேன். நீதிமன்றம் வந்து அதிகரண மண்டபம் என்றும் நீதிபதிகள் வந்து தர்மாதிகா என்றும் அழைக்கப்பட்டார்கள். அடுத்த வினா, வாதாபி சாளுக்கிய வம்சத்தின் ஆட்சியை தொடங்கி வைத்தவர். வாதாபி சாளுக்கிய வம்சத்தின் ஆட்சியை தொடங்கி வைத்தவர். விடை முதலாம் புலிகேசி. விடை முதலாம் புலிகேசி. அடுத்த வினா, கல்யாண சாளுக்கிய வம்சத்தின் ஆட்சியை தொடங்கி வைத்தவர். கல்யாண சாளுக்கிய வம்சத்தின் ஆட்சியை தொடங்கி வைத்தவர். விடை இரண்டாம் தைலப்பா. விடை இரண்டாம் தைலப்பா. அடுத்த வினா, இரண்டாம் புலிகேசியின் பட்டப்பெயர். இரண்டாம் புலிகேசியின் பட்டப்பெயர். விடை பரமேஸ்வரவர்மன். விடை பரமேஸ்வரவர்மன்.
28வது கொஷின், இரண்டாம் புலிகேசியின் வெற்றிகளை பற்றி கூறும் கல்வெட்டு. இரண்டாம் புலிகேசியின் வெற்றிகளை பற்றி கூறும் கல்வெட்டு. விடை ஐஹோல் கல்வெட்டு. விடை ஐஹோல் கல்வெட்டு. அடுத்த வினா, சோழ சாளுக்கிய அரசை தோற்றுவித்தவர் யார்? சோழ சாளுக்கிய அரசை தோற்றுவித்தவர் யார்? விடை முதலாம் குலோத்துங்க சோழன். விடை முதலாம் குலோத்துங்க சோழன். 30வது கொஷின், சாளுக்கியர்களின் அரச சின்னம் எது? சாளுக்கியர்களின் அரச சின்னம் எது? விடை பன்றி. விடை பன்றி. அடுத்த வினா, கட்டுமானம் மற்றும் குடைவரை கோயில்களுக்கு பெயர் பெற்ற இடம். கட்டுமானம் மற்றும் குடைவரை கோயில்களுக்கு பெயர் பெற்ற இடம். வெறும் கட்டுமான கோயில்களுக்கு புகழ்பெற்ற இடம் கேட்டாங்கன்னா வாதாபி. இதில் வந்து பார்த்திங்கன்னா கட்டுமானம் மற்றும் குடைவரை ரெண்டுமே கொடுத்ததுனால விடை வந்து ஐஹோல். விடை ஐஹோல். கட்டுமானம் மற்றும் குடைவரை கோயிலுக்கு பெயர் பெற்ற இடம். விடை ரெண்டும் சேர்த்து கேட்டாங்கன்னா வாதாபி. கட்டுமான கோயில்களுக்கு மட்டும் பெயர் பெற்ற இடம் கேட்டாங்கன்னா அது வந்து ஐஹோல். அடுத்து வினா, தென்னிந்திய கட்டிடக்கலையின் தொட்டில் என்று அழைக்கப்படுவது. தென்னிந்திய கட்டிடக்கலையின் தொட்டில் என்று அழைக்கப்படுவது. விடை ஐஹோல். விடை ஐஹோல். அடுத்த வினா, பட்டடக்கல்லில் உள்ள 10 கோயில்களில் தென்னிந்திய திராவிட பாணியிலான கோயில்கள் எத்தனை? பட்டடக்கல்லில் உள்ள 10 கோயில்களில் தென்னிந்திய திராவிட பாணியிலான கோயில்கள் எத்தனை? தென்னிந்திய திராவிட பாணியிலான கோயில்கள் பார்த்திங்கன்னா மொத்தம் 6. 4 கோயில்கள் பார்த்திங்கன்னா நாகாரா பாணியில் 4 கோயில் இருக்கும். நாகாரா பாணியில் 4 கோயில் இருக்கும். அடுத்து வினா, பொறுத்துக. சாளுக்கிய அரசின் எல்லை பகுதிகள். சாளுக்கிய அரசின் எல்லை பகுதிகள். விடை வடக்கில் ஹர்ஷரின் பேரரசு, கரெக்டு தான். கிழக்கில் கலிங்கம், இதுவும் கரெக்டு தான். தெற்கில் பல்லவ பேரரசு, இதுவும் கரெக்டு தான். விடை 1 2 3. விடை 1 2 3. லாஸ்ட் கொஷின், ஐஹோல் மற்றும் மகாகூடம் கல்வெட்டுகள் எந்த மொழியில் பொறிக்கப்பட்டுள்ளது? ஐஹோல் மற்றும் மகாகூடம் கல்வெட்டுகள் எந்த மொழியில் பொறிக்கப்பட்டுள்ளது? விடை சமஸ்கிருதம். விடை சமஸ்கிருதம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், தென்னிந்தியாவில் பண்பாட்டு வளர்ச்சி. இதில் வந்து pallavargal மற்றும் saalukiyargal பற்றி முக்கியமான கொஷின்ஸ் அவ்வளோதான். அடுத்த வீடியோவில் இன்னொரு வரலாறு பாடத்திலிருந்து சந்திக்கலாம். அடுத்த வீடியோவில் இன்னொரு வரலாறு பாடத்தில் சந்திக்கலாம். Thank you.